கர்த்தர் என்ன பண்றாரு, மூணு மூன்று வருஷம் கிட்ட இயேசு கிறிஸ்து ஊழியம் பண்ணியா நூத்தி இருபது பேர் தான் வந்து அவருடைய வசனத்துக்கு ஏற்றவாறு இருந்தவங்கள நம்ம பார்க்கிறோம். அவங்க என்ன பண்ணாங்க, பதிமூணாவது வசனத்துல அப்போஸ்தலருடைய நடவடிக்கை பதிமூணு பதினாலு யாராச்சும் ஒருத்தர் வாசிங்க.
அவர்கள் அங்கே வந்தபோது மேல் வீட்டில் ஏறினார்கள்.
ம் ம்
அதில் பேதுருவும் யாக்கோபும் யோவானும் அந்திரேயாவும் பிலிப்பும் தோமாவும் பர்த்தலமேயுவும் மத்தேயுவும் அல்பேயுவின் குமாரனாகிய யாக்கோபும் செ- செலோத்தே எனப்பட்ட சீமோனும் யாக்கோபின் சகோதரனாகிய யூதாவும் தங்கியிருந்தார்கள். அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரரோடும் கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள்.
ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. முதல்ல நம்ம இந்த எழுப்புதல் வரணும்னா நம்ம என்ன பண்ணணும்? எழுப்புதல் மீன்ஸ் என்னன்னா ஃபர்ஸ்ட் அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, நமக்குள்ள இருந்து தான் வந்து எழுப்புதல் வரும் இல்லையா? ஆ ஹல்லேலூயா. அதாவது நமக்குள்ள மனம் புதிதாகி நமக்குள்ள ஒரு கிளர்ச்சி, நமக்குள்ள ஒரு வேகம் தானாவே வந்து வரும். ஓகேவா? அது எப்படி வரும்னா அந்த ஜீவனுள்ள வித்து ஆகிய தேவனுடைய வார்த்தையினால, வசனத்தினால வரும், அப்புறம் பரிசுத்த ஆவியினால வரும், ஓகே, தேவ வல்லமையினால வரும். ஓகேவா? இது எல்லாம் அவர் குறிச்ச நேரத்துல கரெக்டா வந்து நம்ம அந்த நேரம் நம்மளை விட்டு கொடுக்கும்போது நமக்குள்ள இருந்து அந்த அக்னி எழுப்புதல் அக்னி வெளியே வரும். ஓகேவா? அப்போ இதுக்கு முக்கியமான ஒரு மூணு விஷயம் தான் வந்து இன்னைக்கு நம்ம சொல்லி ஒன்னா வந்து ஜெபிக்க போறோம். அது ஃபர்ஸ்ட் என்னன்னா இந்த ஒரு மனம். ஓகேவா? அந்த நூத்தி இருபது பேருக்குள்ள இருந்தது. ஹல்லேலூயா. ஒரு மனம் வந்து ரொம்ப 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 முக்கியம். ஓகேவா? சபைங்கிறது ஒரு தனிப்பட்ட மனுஷங்க சபை தான். ஏன்னா தேவன் வாசம் செய்யும் ஆலயமா நீங்க தான், நாங்க தான் வந்து இருக்கிறோம். ஓகே, நாம தான் இருக்கிறோம். ஓகே, ஒரு தனி தனிப்பட்ட மனுஷன். ஒண்ணு கொரிந்தியர் மூணு பதினாறு பதினேழு வசனங்கள்ல சொல்லியிருக்கு. ஓகே, அதே மாதிரி அப்போ இந்த மாதிரி கூடி இருக்கிறோம் இல்லையா? நம்ம எல்லாரும் சேர்ந்து வந்து அது அது பேர் வந்து சபை தான். சபை கூடி வருவதை விட்டு விடாதீர்கள் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அது அது எதுக்கு கூடி வர்றதுன்னா நம்ம பக்தி விருத்திக்கு ஏற்ப நம்ம வளரும்படியா இப்படி கூடி வரும்போது இதுல ஒரு தீர்க்கதரிசி இருப்பாங்க, ஒரு டீச்சர் இருப்பாங்க, ஒருத்தர் வந்து சுவிசேஷம் அறிவிக்கிறவங்க இருப்பாங்க இல்லையா? ஒருத்தர் வந்து அதான் இந்த சரி செய்கிறவர்களா இருப்பாங்க, தீர்க்கதரிசி சொன்னீங்க. ஒரு சிலர் வந்து சபையை கட்டி எழுப்புறாங்களா, வெளியில வந்து சர்ச் பிளான்டிங் சொல்லுவாங்க. ஓகேவா? அப்ப சபை ஸ்தாபிக்கிறவங்களா இருப்பாங்க. அப்போ இப்படி கூடி வரும்போது பரலோக ராஜ்யத்தினுடைய பணி வந்து கட்டப்படும். ஹல்லேலூயா. நம்ம அப்படிதான் இருக்கோமாங்கிறது நம்மளை நம்மளே வந்து நிதானிச்சு பார்ப்போம். ஆனா தேவன் சபைங்கிற ஒரு அமைப்பை கொடுத்ததோட நோக்கம் அதுதான். ஹல்லேலூயா. நம்ம ஒரு பிரேயர் ஹவுஸா வந்து இந்த இடத்துல வந்து எடுத்து இந்த ஊழியர்களுக்கு வேண்டி நம்ம ஜெபிக்கிறோம் இல்லையா? ஊழியர்களுக்கு வேண்டி ஜெபிக்கிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம கரெக்டா இருந்து நீதிமான இருந்து ஜெபிச்சாதான் நம்மளுடைய ஜெபமே வந்து கேட்கப்படாத. நம்ம ராஜ்யத்தினுடைய திட்டத்துக்குள்ள இருந்து ஜெபிச்சா மட்டும்தான் நம்ம ஜெபம் கேட்கப்படும் இல்லையா? அது ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்பிரிச்சுவலா வந்து வளரணும். ஓகேவா? அப்போ நமக்கு ஃபர்ஸ்ட் ஓகே, இந்த எழுப்புதலுக்கு நமக்குள்ள இருந்த ஒரு மாறுதல் வர்றதுக்கு எழுப்புதலுக்கு முதல்ல தேவை ஒரு மனதினுடைய ஆவி. இது வந்து தேவன் நம்ம ஆல்ரெடி வந்து நமக்கு கொடுத்திருக்காரு. எரேமியா முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்துல கடைசி பகுதி என்ன சொல்லுதுன்னா, நான் அவர்களுக்கு ஒரே இருதயத்தையும் ஒரே ஆவியையும் கட்டளையிட்டு அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது பதினோராவது அதிகாரத்துலயும் வரும், எசேக்கியேல் பதினொன்னு நினைக்கிறேன். ஓகேவா? அது ஒரே ஆவியை தான் வந்து கொடுக்குறாரு. ஆவியானவர் ஒருவரே, கர்த்தர் ஒருவரே, பிதாவாகிய தேவன் ஒருவரே அப்படின்ட்டு ஒண்ணு கொரிந்தியர் பதிமூணுல நினைக்கிறேன், இல்ல பன்னெண்டுல. ஓகே, அது சொல்லியிருக்கு. ஓகே, அப்போ தேவன் ஒருவரே நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்போ அந்த சிந்தை உங்களுக்குள்ள எனக்குள்ளேயும் இருக்கு இருக்கணும். ஓகே, பிலிப்பியர் ரெண்டு நாலுல சொல்லியிருக்கு, கிறிஸ்து இயேசுல இருந்த சிந்தையே இருக்கணும் அப்படின்ட்டு. எதுக்கு இப்படி சுத்தி வளைச்சு வரேன்னா, இப்ப நீங்க ஒரு நோக்கத்துக்கு வேண்டி வந்திருக்கீங்க இல்லையா? ஜெபம், ஹல்லேலூயா, சூளகிரியில நடக்கிற அந்த ஊழியர்களுக்கு வேண்டி ஜெபிக்க வந்திருக்கீங்க. அப்போ உங்களுக்குள்ள ஒரு மனம் இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் இந்த தரிசனம் யாருக்கு கொடுத்துருக்காங்க? punitharaj கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த தரிசனம் உங்களுக்குள்ள வரணும்னா நீங்க என்ன பண்ணணும்? நீங்க தனியா இருந்து ஜெபிக்கிற துதிக்கிறனால நீங்க வந்து ஒருவேளை எலியாக்களும் மோசேவுமா இருந்தா ஓகே, அப்படி தேவன் வந்து உங்களுக்கு சொல்லி வார்த்தை கொடுப்பாரு. மற்றபடி எப்படி இந்த ஒருமனப்பாடு வரும்னா, நீங்க அதிக அதிகமா அவர் கூட பேசணும், அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஓகே, அவர் பார்க்கணும், அவர் இருக்கிற இடத்துல இருக்கணும், பார்த்து பேசி பழகும் போது அவர் மைண்ட்ல இருக்கிறது வந்து அவர் சொல்லும் போது அதை நம்ம உணர முடியும். ஓகேவா? உணர்ந்து அப்பதான் வந்து நமக்கு அந்த பாரம் வரும். ஹல்லேலூயா. அப்போ ஓகே, இது இந்த ministry க்கு ஓகே, அது கூட இருக்கிறதுமே நோக்கம். இப்போ பரலோக நோக்கம் அது எப்படின்னா, அதே மாதிரி நீங்க எப்படி தேவனோட அதிக நேரம் செலவிடுறீங்களோ, நீங்க என்னதான் ஊழியத்துக்கு ஓடுங்க, ஓகே, ஃபுல் அண்ட் ஃபுல் இருபத்தி நாலு மணி நேரம். எனக்கு அந்த மாதிரி ஒரு சிலர் கூட வந்து தெரியும். ஓகே, ஃபுல்லா ஊழியம் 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 ஊழியம்னு வந்து ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா தேவ சமூகத்துல உட்கார்ந்து விட்டுருவாங்க. ஓகேவா? அந்த ஊழியம் வந்து தேவனத்துல ஆக்சுவலா போய் சேராது. ஓகே, நம்ம எந்த அளவு நம்ம தேவனோட தனியா நிக்கிறோமோ, அது தனி ஜெபத்துல சொல்றேன். தனியா ஜெபம் மீன்ஸ் நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு தெரியாது, வேண்டுதல் விண்ணப்பங்கள் இல்ல, தேவனோட சஞ்சரிக்கிற விஷயத்த சொல்றேன். நீங்க பேசுவீங்க, அவர் சொல்றது நமக்கு புரியும். ஓகே, ஒரு சில டைம் வந்து நம்ம டவுட்ஸ் கேட்டுட்டு இருப்போம். அதுதான் நம்ம எப்படி கணவன் மனைவி அம்மா பிள்ளைங்க இப்படி நீங்க பேசுறீங்க, அந்த மாதிரி ஒரு அனுபவம் தான் வந்து தேவனோட இருக்கிற ஒரு ஃபீல். ஓகே, அந்த மாதிரி நீங்க தேவனோட அதிக நேரம் இருந்தா மட்டும்தான் அவருடைய கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையை உங்களுக்குள்ள இருக்க முடியும். ஒண்ணு. ஓகே, இல்ல அவர் கூட எப்படி இருக்கிறதுனே எனக்கு தெரியலன்னு சொன்னா பைபிள் வாசிங்க. ஹல்லேலூயா. பைபிள்ல தேவனுடைய அன்பா அப்படியே ரொம்ப தெள்ளம் தெளிவா எழுதி வச்சிருக்கு. எவ்வளவு அதிகமா பைபிள் வாசிக்கிறீங்க வாசிக்கிறீங்க மீன்ஸ் நீங்க படிச்சு மனப்பாடம் பண்றது சொல்ல, இரவும் பகலும் அவருடைய வேத வசனத்துல பிரியமா இருந்து தியானிக்கிற மனுஷன் வந்து பாக்கியவான் இல்லையா? அப்போ அந்த வேதத்தை நேசிச்சு அதை வாசிக்க வாசிக்க இதை எழுதுறது ஆவியானவர் தானே, அவர் நமக்கு சொல்லிக் கொடுப்பார், நமக்கு உணர்த்துவார். அதாவது நம்ம மனசாட்சி பேசுறது சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம ஆவியில ஏறி இந்த வசனங்களினுடைய ஆழத்தை வந்து சொல்லிக் கொடுப்பார். அப்ப நம்ம அது வந்து மைண்ட்ல அப்படியே வந்து உட்காரும். ஹல்லேலூயா. இப்போ ஓகேவா? அப்படிதான் பரலோக தரிசனத்தின்படி கிறிஸ்து இயேசுல இருக்கிற சிந்தை நமக்கு வர முடியும். ஓகே, உங்களுக்கு உதாரணமா இன்னும் ஈஸியா சொல்றேன்னா, வீட்டுல அம்மாக்கள் இருக்காங்க இல்லையா, அப்பாக்கள் வேலைக்கு போவாங்க. பிள்ளைங்க சின்ன வயசுல பார்த்தா மேக்சிமம் அம்மாவுடைய சுபாவம் அப்படியே வந்து இருக்கும். ஏன்னா அம்மா தான் அதிகமா பிள்ளைங்களோட பேசுறது இல்லையா? ஹல்லேலூயா. இப்போ கேஜிஸா இருந்தாலும் குட்டி பிள்ளைங்களா இருந்தாலும் அம்மா சொல்றதுதான். அப்பா வந்து ஈவினிங் கொஞ்ச நேரம் மேபி ஸ்பெண்ட் பண்ணலாம் பிள்ளைங்களோட. அம்மா என்ன சொல்றாங்க, ஒருவேளை துன்மார்க்க அப்பாவை எடுத்துக்கோங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஓகே, இந்த அம்மா அப்பாவை பத்தி குறை சொல்லி திட்டி இவர் இப்படி அப்படி இப்படின்னு சொன்னா இந்த பிள்ளைங்க மைண்ட்ல அதுதான் வந்து ஃபீடா இருக்கும். அப்பா இப்படிதான் அவங்க அப்படிதான் நினைச்சுப்பாங்க. அவங்களுக்கு அந்த அளவுக்கு அதாவது ஜட்ஜ் பண்றது நன்மை தீமை என்னது என்று பகுத்தறிகிற பக்குவம் இருக்காது இல்லையா? இந்த அம்மா கூடயே இருந்து பேசுறதுனால இவங்க மைண்டை வந்து அப்படியே இவங்க சொல்றதுதான் கேட்டு அதுதான் உண்மைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஓகேவா? ஏன்னா பிள்ளைகள் வந்து அப்படிதானே. அப்போ நம்ம யார் கூட அதிக நேரத்தை செலவிடுறோமோ அந்த சுபாவம் உங்களுக்குள்ள வரும். ஓகே, இது உலக பிரகாரமா வந்து அதுவுமே சொல்லிடுறேன். இப்போ வாலிப பிள்ளைங்க இப்போ சினிமா செலிபிரிட்டின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுடைய அந்த பாவனை, நடை, உடை, பேச்சு, ட்ரெஸ் இது எல்லாமே அவங்களுக்குள்ள தொத்திக்கிட்டு சொல்லுவாங்க இல்லையா? அவங்க பண்ற மாதிரி முடி வாடுறது, முடி கட் பண்றது, கம்மல் போடுறது, ட்ரெஸ் மாடல் எல்லாம். ஏன்னா அவங்களை பிடிக்குது, அதிக நேரம் அவங்க கூட வந்து நேரத்தை செலவிடுறாங்க. அப்போ வந்து அதை அப்படியே வந்து அதை கூட மாறணும்னு நினைக்கிறாங்க. ஹல்லேலூயா. அப்ப நீங்க தேவனிடத்துல நேரத்தை செலவிட்டா மட்டும்தான் அந்த கிறிஸ்து இயேசுவுள்ள சுபாவம் உங்களுக்குள்ள வரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இருக்கீங்களா? சரி, ஓகே. முதல்ல நம்ம தேவனோட நேரத்தை செலவிடும்படியா, அவரோடு இருக்கும்படியா நம்ம ஜெபிக்கலாம். ஓகே, நான் ஜெபிக்கிறேன். என் கூட சேர்ந்து நீங்க தான் வேற யாருக்கு வேண்டி ஜெபிக்க வேணாம், ஒவ்வொரு ஆளும் உங்களுக்கு வேண்டி ஜெபிங்க. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். நான் ஜெபிக்கிறேன், என் கூட சேர்ந்து வந்து நீங்க ஜெபிங்க. ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் ராஜா, ஸ்தோத்திரம் ராஜா. ஓ கர்த்தாவே, ஆம் தகப்பனே ராஜா, ஓ தேவனே, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் தகப்பனே ராஜா. உம்மை அறியாது போயிருந்த நேரங்கள் பல தகப்பனே. தேவனே, உம்முடைய சத்தம் என்னது என்று அறிந்தால் தானே ராஜா நாங்க உமக்கு செவி கொடுப்போம் தகப்பனே. நாங்க தான் உங்க கூட பழகவே இல்லையே தகப்பனே ராஜா. ஒரு மணி நேரம் ஏதோ பைபிள் வாசிக்கணும்னு சொல்லி கடமைக்கு வேண்டி வாசிச்சு போயிருந்தோம்னா மன்னிங்க ராஜா. அதுல நாங்க வசனத்துல சொன்ன மாதிரி நாங்க வந்து வேத வசனத்துல பிரியப்படாம வாசிச்சிருந்தோம்னா மன்னிங்க ராஜா. கர்த்தாவே, எங்களை மன்னிங்க தகப்பனே. உம்மை எங்களுக்கு வெளிப்படுத்துங்க ராஜா. உம்மோடு அதிக நேரத்தை செலவிடும்படியாக தகப்பனே ராஜா எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. கர்த்தாவே, நாங்க காண்கிற பிள்ளைகள் இடத்திலும் ராஜா, காண்கிற பொருட்கள் இடத்திலும் ராஜா, எங்க மனத்துக்கு பிடி பிடித்த விஷயங்கள்ல தகப்பனே, வேலைகளிலும் தகப்பனே, கிச்சன்லையும் ராஜா அதிக நேரத்தை செலவிடுறோம் தகப்பனே. இல்ல ராஜா, எங்க இருதயம் உம்மோடு இருக்குது தகப்பனே ராஜா. எப்படி தாவீது போல வனாந்திரத்துல ஆடுகள் மேய்த்து கொண்டு இருந்தாலும் அவருடைய இருதயம் உண்மையே துதிச்சு பாடிட்டு இருந்த மாதிரி ராஜா, நாங்க உங்களோட சஞ்சரிக்கணும் இயேசப்பா, நாங்க உங்களோட சஞ்சரிக்கணும் இயேசப்பா. உங்களுடைய சிந்தையாக நாங்க இருக்கிறோம் ராஜா. நீங்க எப்படி யோசிப்பீங்களோ ராஜா, நீங்க எப்படி நடந்துப்பீங்களோ அதே மாதிரி நாங்களும் நடந்துக்கணும் ராஜா. எங்களுக்கு ஒரு வழியை காட்டுங்க ராஜா. எங்களுக்குள்ள வாசம் செய்யுங்க தகப்பனே. உங்களுடைய சத்தத்தை கேட்கும்படியாக, உணரும்படியாக, உம்மை போல நாங்க மாறும்படியாக நீங்க பரலோகத்துல நியமிச்சிருக்கீங்களே ராஜா. அதை நாங்க மறந்து விலகி போயிருந்த தகப்பனே, நீர் இப்ப நினைவு கூர்ந்ததுக்காக நன்றி ராஜா. எங்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் உம்முடைய சிந்தைக்கு ராஜா. நாங்க விட்டு கொடுத்து இனி இந்த நாள்ல ஒரு தீர்மானம் எடுக்கிறோம் ராஜா. உமக்கென்று, உம்முடைய வார்த்தைக்கென்று, உமக்கென்று நாங்க நேரத்தை ஒரு பகுதி ஒதுக்கி வைக்கிறோம் ராஜா. அந்த நேரத்துல நாங்க வேற எதையும் செய்யாதபடிக்கு ராஜா உம்முடைய சமூகத்திலே காத்திருக்க உதவி செய்யுங்க ராஜா. ஆவியானவரே, எங்க இருதயத்தை எங்க ஒவ்வொரு நாளும் கன்சிஸ்டன்சியாக உமக்கென்று கொடுத்த நேரத்தை உம்மோடு இருக்க, உங்க கூட பேச, சஞ்சரிக்க, ஆலோசனை சொல்ல ராஜா, உம்மை போலவே நாங்க மாற உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. அப்போ எழுப்புதலுக்கு ஃபர்ஸ்ட் இந்த ஒரு மனம் முக்கியம் இல்லையா? இப்போ கணவன் மனைவிக்குள்ளேயும் பாருங்களேன், அந்த ஒரு மனதா இருந்தா மட்டும்தான் அவங்க லைஃப் வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். அவர் ஒரு இடத்துல இருக்காரு, இவர் இன்னொரு இவங்க இன்னொரு இடத்துல இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள விட்டு கொடுத்து அந்த ஒரே தாட்ஸோட இல்லைன்னா அந்த லைஃப் வந்து வெளியில பார்க்க சொல்லிப்பாங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் புருஷன் பொண்டாட்டி. ஆனா அவங்களுக்குள்ள ஒரு அந்த அந்யோன்யமே இருக்காது, மைண்டே ஒத்து போகாது. அது அறுபது வயசு ஆனாலும் சரி, எழுபது வயசு ஆனாலும் சரி. ஏன்னா அறுபது எழுபது வயசு அவங்களும் இப்போ நிறைய திட்டிட்டு ஒத்து போவாங்க, நம்ம பார்க்க முடியும். சரி, இப்போ அடுத்ததா ரெண்டாவது அதிகாரத்துல அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகள் ரெண்டாவது அதிகாரத்துல நாற்பத்தாறு நாற்பத்தி ஏழு வசனம் சொல்லுது, அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு மகிழ்ச்சியோடு கபடமில்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணி தேவனை துதித்து ஜனங்கள் எல்லா இடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். ஆமென். ஹல்லேலூயா. எழுப்புதல் ஃபர்ஸ்ட் ஒருமனப்பாடு வேணும்னு சொன்னோம். ரெண்டாவது ஒரே இடத்துல இருக்கணும். ஹல்லேலூயா. இப்போ கணவன் மனைவி எப்படி வந்து ஒரு இடம் ஒரு வீடு கொடுத்திருந்து அவங்க இப்ப கணவன் வசனம் என்ன சொல்லியிருக்கு, அவன் இது முதல் வந்து தன்னுடைய தாய் தகப்பனை விட்டு மனைவியோடு சேர்ந்திருப்பான் அப்படின்னு சொல்லியிருக்கு. மனைவிக்கு என்ன சொல்லியிருக்கு, ராஜகுமாரியே உன்னுடைய தகப்பன் வீடை வந்து மறந்து விடு, விட்டு விடு அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா? அப்ப ரெண்டு பேரும் ரெண்டு ஃபேமிலியில இருந்து வந்தாலும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ஒரு குடும்பமா, இவங்க தனியா தான் இருக்கும். தனியா மீன்ஸ் மென்டலி, ஓகேவா? நான் அப்பா வீட்டுல இருந்து வந்தேன், அந்த தாட்ஸும் இல்லை, இவங்களும் நான் அம்மா சொல்றதான் கேட்பாங்க, இந்த தாட்ஸும் இல்லாம இவங்க ரெண்டு பேரும் ஒரு புது குடும்பம், ஒரு புது சிருஷ்டி, புதுசா வாழ்க்கை வாழ போறாங்களா? அதே மாதிரி ஓகேவா, நீங்க எப்போ கிறிஸ்துவுக்குள்ள வந்தீங்களோ அப்போ நீங்க பரலோக ராஜ்யத்துக்குரிய சிந்தையில இருக்கணும். ஓகேவா? சிம்பிளா சொன்னா இவங்க ஒரு இடத்துல வந்து சேர்ந்து இருக்காங்க. ஓகேவா? ஏசப்பா சொல்றாரு, ஓகே நீங்க காத்துருங்க, நீங்க ஒரு ஒன்னா வந்து இருங்க அப்படின்ட்டு அவங்க மேல் வீட்டு அறையில ஒரு வீட்டுல இருக்காங்க. ஓகேவா? ஒரு வீடு எடுத்துக்கோங்க. சரி, இப்போ வீடுன்னா என்ன, அதுவும் வந்து ரெண்டு மூணு இதாக நான் பிரிச்சு சொல்லிட்டு போறேன். சரி, ஓகே. வீடுனா பேதுரு அழகா ஒன்று பேதுரு ரெண்டு பதினாலுன்னு நினைக்கிறேன். ஓகே, எடுத்தோம் வாசிங்க.
சுயாதீனம் உள்ளவர்களாய் இருந்தும் உங்கள் சுயாதீனத்தை துர்க்குணத்திற்கு மூடுதலாக கொண்டிருக்காமல் தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களாய் இருங்கள்.
ரெண்டு பேதுரு ஒன்று பதினாலு, சாரி ரெண்டு பேதுரு ஒன்று பதினாலு.
இந்த கூடாரத்தில் நான் இருக்கும் அளவும் உங்களை நினைப்பூட்டி எழுப்பி விடுவது நியாயம் என்று எண்ணுகிறேன்.
ஆமென். அதாவது இவர் இதுல கூடாரம்னு எதை சொல்றாருன்னா தன்னுடைய சரீரத்தை வந்து கூடாரம் அப்படின்னு சொல்றாரு. யாரு? பேதுரு பதிமூணு வருஷத்துல பார்க்கும்போது, நான் தேகத்தை விட்டு பிரிந்து போவதற்கு காலம், நான் என் கூடாரத்தை விட்டு போவது சீக்கிரத்தில் நேரிடும் என்று அறிந்து அப்படின்னு. அதாவது அவர் வந்து சாக போறேங்கிற அந்த மரண தருவாய் அவர் ஆவியில உணர முடியும். ஓகேவா? நம்ம இன்னும் கொஞ்ச காலம் தான் இந்த பூமியில இருக்க போறோங்கிறத நம்ம அழகாவே வந்து உணர முடியும். அதுதான் சொல்றாரு. ஓகேவா? இந்த கூடாரத்தை விட்டு பிரிகிறது. ஓகேவா? நம்ம வீடு ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுல இருக்கிறத சொன்னோம். ஓகே, நம்ம ஒரு இடத்துல ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒரு குடும்பம்னா ஒரு வீட்டுல தான் இருக்கணும். ஃபாரின் சம்பாதிக்க போனாலும் சரி, வந்து அவங்க நீங்க வசனம் படிக்கிறவங்களா உங்களுக்கு தமிழ் படிக்க தெரிஞ்சு, தமிழ் இங்கிலீஷ் ஒரு மொழி படிக்க தெரிஞ்சு, வசனம் உங்க வீட்டுல இருந்து படிக்க தெரிஞ்சா யாரும் எங்கேயும் போகக்கூடாது, ஒரு வீட்டுல தான் இருக்கணும். ஓகே, பிள்ளைங்க கல்யாணம் ஆகிற வரைக்கும் இங்க மொத்தம் மாறி போச்சு. படிக்கிறதுக்கு வந்து வெளியூர் அனுப்புறா, வெளிநாடு அனுப்புறா, அப்படி அதாவது ஆசீர்வாதம் வேற நினைக்கிறாங்க. ஆக்சுவலா சாபம். ஓகேவா? இதை நீங்க ஆராயணும்னா நீங்க பழைய ஏற்பாடுல நீங்க ஆராயணும். ஓகேவா? அதுக்கு உதாரணம் கொடுக்குறாங்க. துரத்துன்னு போவாரு, விரட்டப்பட்டுன்னு சொல்லி இஸ்ரவேல் கோத்திரத்தை அவர் ஒன்னா சேர்த்து வைக்கிறார் இல்லையா? என்னென்ன செஞ்சா அவர் துரத்தி விடுறாருன்னு பாருங்க. அந்த சுபாவம் கண்டிப்பா நம்ம வீட்டுல இருந்தாதான் நம்ம வீட்டுல இருக்கிறவங்க வெளியூரோ வெளிநாடோ இந்த மாதிரி போவாங்க. அது ஆசீர்வாதமே கிடையாது. வசனத்தின்படி நீங்க சேர்ந்து ஒரு மனமா இருக்கிறது தான் தேவ ஆசீர்வாதம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதெல்லாம் ஏத்துக்க மாட்டீங்க. உண்மை வசனத்தின்படி வந்து இதுதான் உண்மை. சரி, ஓகே. அப்போ வீடுங்கிறது கூடாரம் பார்த்தோம் இல்லையா? அதுக்கும் ஆதாரமா யோவான் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு வசனம் வாசிங்களா? யோவான் பதினேழு இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு.
நாம் ஒன்றாயிருக்கிறது போல
நாம் ஒன்றா இருக்கிறது போல
அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன்.
ம் ம் ஆமென். அது முந்தின வசனம் வாசிங்க. அவர்களை ம் ம் ம்
அவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்கவும் பிதாவே, நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலேயும்
ம் நீர் என்னிலேயும், அதாவது இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனிடத்தில் வேண்டிக் கொள்றார், நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாக இருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப இயேசு கிறிஸ்து ஓகேவா? இப்போ நான் உங்களுக்கு புரியுறதுக்கு வேண்டி நான் சொல்றேன். இப்போ நான் வச்சுக்கோங்க, எனக்குள்ள வந்து ஒருத்தர் இருக்காரு. ஓகே, நீங்க எல்லாரும் சேர்ந்து இப்ப நம்ம எல்லாம் ஒன்னா ஒரே கூடாரத்துக்கு நான் சொல்றேன். ஓகே, இயேசு கிறிஸ்துக்குள்ள பிதாவாகிய தேவன் இருக்கார். இது ரெண்டு அதிகாரம் முன்னாடி யோவான் பதினஞ்சுலயும் வந்து அழகா சொல்லியிருக்கோம். நீங்கள் என்னிலேயும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு அருளப்படும். ஓகே, இப்ப நம்ம அவருக்குள்ள இல்லை, அவருக்குள்ள இயேசு கிறிஸ்துக்குள்ளதான் பிதாவாகிய தேவன் இருக்கார் இல்லையா? நீங்க என்ன பிதா எங்கேயும் வந்து கேட்கும்போது சீஷர்கள் கேட்கிறாங்க, என்ன சொல்றாரு? நீங்க இன்னும் அறியவில்லையா? ஓகே, என் நான் செய்யற கிரியைகள் எந்த இல்ல, பிதா தான் வந்து என்னில இருந்து செய்யறாரு அப்படின்னு சொல்றாரு. ஓகே, அப்ப பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துக்குள்ளதான் இருக்காரு. ஹல்லேலூயா. இந்த வசனமும் அதான் சொல்லுது. ஓகேவா? அப்போ நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்காங்க. பிதாவாகிய தேவனும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாக இருக்கவும் வேண்டிக் கொள்ளுகிறேன். நாம் ஒன்றா இருக்கிறது போல அவர்களும் ஒன்றாக இருக்கும்படி. ஓகே, அதாவது எல்லாரும் ஒன்னா இருக்கணும் தான் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு விரும்புறார். இது பிதாவாகிய தேவனுடைய திட்டமுமா சித்தமுமா இருக்கு. ஹல்லேலூயா. அப்போ ஒன்னா தான் இருக்கணும். ஓகேவா? வீட்டுல குடும்பம் வச்சிருக்கிறது பரலோகத்தினுடைய ஆக்சுவலா ஒரு மாதிரி தான் வந்து இங்க பூமியில மனுஷங்களை வச்சிருக்கார், மெயினா குடும்பத்தை. ஓகேவா? அந்த சாயல் இங்க வந்து குடும்பம் நம்ம காண்கிற வகையில கரெக்டா இருந்து அப்போ ஹஸ்பண்ட் கீழ்ப்படியாம ஹஸ்பண்ட் மனைவியை நேசிக்காம இப்படி இருந்தாலே வந்து நம்ம ஸ்பிரிச்சுவலா காணாத தேவனத்துல எப்படி அன்பு கூற முடியும்? இப்ப தப்பு தான். இயேசு கிறிஸ்து விபச்சாரம் செஞ்ச அந்த ஸ்திரீயே வந்து மன்னிக்கிறார். ஓகேவா? நம்ம வீட்டுல இருக்கிறவங்க ஒரு தப்பு பண்ணா அதை மன்னிக்கிற போனா நமக்குள்ள இல்லைன்னா அந்த இடத்துல கர்த்தர் இருக்க மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பக்கத்து வீட்டுல இருக்க கோழி அது இதெல்லாம் நம்ம வீட்டுல வந்தா கெட்ட வார்த்தை பேசுறது, சபிக்கிறது, அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாதீங்க. ஹல்லேலூயா. உங்களுக்குள்ள இருக்கிற தேவ மகிமை அப்படியே போயிடும். ஓகே, தேவன் ரொம்ப சென்சிட்டிவான தேவன். ஓகே, ஒரு விஷயம் உங்களுக்கு கெட்டது பார்த்தாலும் அவரால் இருக்க முடியாது. அவர் பரிசுத்த தேவன். ஓகே, தீமை பார்க்காத சுத்த கண்ணனா இருக்கிறார். அந்த அளவு பரிசுத்த தேவன் உங்களுக்குள்ள வாசம் செய்யறார். நீங்க ஈஸியா பெற்றாதீங்க. ஹல்லேலூயா. சரி, ரெண்டாவது ஒரே இடத்துல இருக்கணும் இல்லையா? இதுக்காண்டி நம்ம ஜெபிக்கலாம். ஹல்லேலூயா. மூணாவது சொல்லிட்டு ஜெபிக்கணும். ஓகேவா? மூணாவது எல்லாத்தையும் வந்து அவங்க பொதுவா வச்சு அனுபவிச்சாங்க அப்படின்னு பாக்குறோம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. அப்போஸ்தலர் ரெண்டாவது அதிகாரம் அதே கடைசி வசனத்துலயும் இருக்கு, நீங்க முதல் அதிகாரத்துலயும் இருக்கு. ஓகே, இந்த மூணு விஷயம் வந்து மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஒரே சிந்தையோட இருக்கணும், ஒரே இடத்துல இருக்கணும். பொருட்கள் எல்லாம், பொருள்னா மெட்டீரியலிஸ்டிக் திங், ஓகேவா? இது எல்லாமே வந்து பொதுவா வச்சு அனுபவிக்கணும். இது எங்க அம்மா வீட்டுல இருந்து வந்தது, ஓகேவா? இது நான் சம்பாதிச்சது, இது என்னுடைய வருமானத்துல வந்தது. அந்த பாகுபாடை வீட்டுக்குள்ள வச்சிருக்காதீங்க. ஹல்லேலூயா. தம்முடைய ஒரே பேரான குமாரனே நமக்கு அவர், நம்ம அவருடைய சிருஷ்டிப்பு இல்லையா? ஆனா அது அவருடைய குமாரன், அவர்ல உள்ளவர். ஓகே, அவரே நமக்குன்னு கொடுத்தாரு. அந்த சுபாவம் நமக்குள்ள இல்லாம எப்படி நம்மளாம் நம்மளாம் தேவனை ஆராதிக்கிறதுக்கு துணிகரமா வந்துட்டு இருக்கோம்? ஓகே, அது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? நம்ம அப்படி ஒருபோதும் செய்யக்கூடாது. பொருட்கள் வீட்டுல உள்ளது, இப்போ ஜென்ஸ் அவன் ட்ரெஸ்ஸை நீ போட முடியாது, இல்லம்மா உன் ட்ரெஸ்ஸை அவன் போட முடியாது, அது வேற. ஓகே, பட் இது எந்த, இது உந்துன்னு சொல்லிட்டு அந்த அந்த இது வீட்டுக்குள்ள ஒருபோதும் அனுமதிக்காதீங்க. நீங்க அப்படி வளர்த்துனீங்கன்னா சபையில அதுதான் வரும், அவங்க பப்ளிக்ல வெளியில வேலை செய்யும்போது அதுதான் வரும். தெய்வ திட்டம் உங்களை நிறைவேறவே நிறைவேற்ற முடியாது. ஓகே, அப்புறம் கஷ்டமாகும். அந்த உபதிரவங்கள் வந்து உங்களுக்கு டைம் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போகும். ஹல்லேலூயா. நம்ம ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் ராஜா, ஸ்தோத்திரம் ராஜா, ஸ்தோத்திரம் ராஜா. ஓ தேவனே, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். உம்முடைய சித்தத்தின்படி ராஜா நாங்கள் வழி விலகி இருந்தா எங்க மன்னிங்க தகப்பனே ராஜா. ஒருவேளை எங்களுடைய சுயத்தின்படி ஆசையின்படி ராஜா, ஒருவேளை பணம் சம்பாதிக்கிறதுக்கோ இல்ல வந்து பெரிய புகழ் பெறதுக்கோ ராஜா வெளியே போன குடும்பத்தை விட்டு விலகணும்னு நினைச்சிருந்தா தகப்பனே எங்களை மன்னிங்க ராஜா. குடும்பத்தை ஒன்னாக இணைப்பீராக தகப்பனே ராஜா. நீர் இணைத்ததை ஒருவனும் பிரிக்காதபடிக்கு ராஜா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் தகப்பனே ராஜா. கர்த்தாவே, எங்க குடும்பத்தை ஒண்ணு செய்யுங்க ராஜா. எங்க ஒவ்வொருத்தரையும் ராஜா உம்மில நிலை கொண்டு இருக்கும்படியாக உதவி செய்யுங்க தகப்பனே ராஜா. நாங்க காண்கிற குடும்பத்துல ஒன்னா இருக்காம ராஜா பரலோக தேவனுடைய சித்தத்தின்படி உம்முடைய ஏக சிந்தையில எப்படி தகப்பனே இருக்க முடியும்? ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ராஜா. வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு பொருட்களும் ராஜா, சபையில இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் ராஜா நாங்க எல்லாரும் பொதுவாக வைத்து அனுபவிக்க தகப்பனே ராஜா அவரை அவர் அவற்றை பகிர்ந்து கொடுக்க உதவி செய்யுங்க ராஜா. உம்முடைய சித்தத்தின்படி எங்களை வழி நடத்துங்க ராஜா. எங்களை தாழ்த்தி உங்க கரத்துல கொடுக்கிறோம் தகப்பனே. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.